எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சைவம்னு நினச்சி சாப்பிடுவோம். ஆனால் அதில் அசைவ உணவுப் பொருள் கலந்துருக்கும். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். அதாவது சைவம் சாப்பிட்ற காலம்னா இப்போ புரட்டாசி கார்த்திகை மாதம்லாம் நிறைய பேர் சைவம் சாப்பிடுவாங்க. ஆனால் சைவம்னு நினச்சிட்டு போய் ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம். ஆனால் அதில் அசைவ பொருள் கலந்துருக்கும். அது என்னென்னங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். சூப்பு வந்து இந்தியர்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லலாம். அதில் வந்து வெஜிடபிள் மேன்சோ சூப்பு வந்து பிடிக்கும். அது குடிக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னாக்கா இதில் அசைவ உணவு தான். ஹோட்டலில் தயாரிக்கப்பட்ட சூப்புகள் எல்லாமே அசைவ சூப்புகளில் சேர்க்கப்பட்ட சாஸ் வந்து மீன்ல இருந்து தயாரிக்கப்படுறது. எனவே அடுத்த முறை ஹோட்டலில் போய் சைவ உணவு ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணிக்கோங்க. அடுத்ததா நான். வட இந்தியாவில் நான் மிகவும் பிரபலமான உண்டு. தற்போது தென்னிந்தியாவிலும் பலரால அது அதிகம் சாப்பிட்றாங்க அது. ஆனால் நம்ம நான் அதாவது சைவம்னு நினைக்கும் இந்த நான்ல உண்மையிலேயே அசைவம்தான் அதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. நான் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாவுல வந்து முட்டை சேர்க்கப்படுது. நிறைய பேர் முட்டை சைவத்திலேயே சேர்த்துட்டாங்க. இல்லை நிறைய பேர் இது அசைவம்னு நினைக்கிறாங்க. இதுக்கு அடுத்ததா சீஸ். சீஸ் தற்போது வந்து பல உணவுகள்ல வந்து சேர்க்கப்படுது. ஆனா சீஸ் உண்மையிலேயே ஒரு அசைவ பொருள் என்பது பலருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. சீஸ் வந்து எப்படி இது பண்றாங்கனாக்கா, உண்மையிலேயே சீஸ்ல விலங்குகளோட குடல்ல இருந்து பெறப்படுற நொதிகள் வந்து கலக்கப்படுது. நல்லா கவனிச்சுக்கங்க. சீஸ்ல விலங்குகள்ட்ட இருந்து, விலங்குகளோட குடல்ல இருந்து பெறப்படுற நொதிகள்ல இருந்து கலக்கப்பட்டுள்ளது. அதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா எண்ணெய். பலரும் எண்ணெய் வந்து சைவம்னு நினைக்கிறாங்க. ஆனா சில எண்ணெய்கள் மற்றும் ஜூஸ்கள் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகம் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த எண்ணெயில மீன்லேருந்து பெறப்பட்ட எண்ணெய் சேர்க்கப்பட்டிருப்பதுதான் காரணம். அதே போல சில ஜூஸ்ல வைட்டமின் டி அதிகம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, நம்ம விளம்பரத்துல எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அந்த ஜூஸ்ல செம்மறி ஆட்டுல இருந்து பெறப்பட்ட லினோலின் அப்படின்னு சேர்க்கப்பட்டிருக்கு அதுல. அதுக்கடுத்ததா நான் இப்ப சொல்ல போறது சர்க்கரை. நீங்க எல்லாரும் நினைக்கலாம் சர்க்கரை எப்படி சைவ அசைவமாகும், கரும்புலேருந்து பெறப்படுறது தானே அப்படின்னு நினைக்கலாம். நீங்களே நான் சொல்றது ஷாக் ஆவீங்க. இது இயற்கையான கார்பனை பயன்படுத்தி தான் சுத்தி எரிக்கப்படுது. சரி, இயற்கையான கார்பன் எதுல இருந்து பெறப்படுதுன்னு தெரியுமா? கருகிய எலும்புகள்ல இருந்து. கருகிய எலும்பு எது தெரியுமா? எலும்புகள் விலங்குகளுடைய எலும்புகளிலிருந்து. கருகிய எலும்புகள் விலங்குகளுடையது. அப்படின்னா நம்ம அன்றாடம் உட்கொள்ளும் சர்க்கரை சைவமா அசைவமானு நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஜெல்லி. ஜெல்லி செய்வதற்கு முக்கிய பொருள் வந்து ஜெலட்டின். இது வந்து விலங்குகளிலிருந்து பெறப்படுது. எனவே ஜெல்லி இனிப்பு பொருள் மட்டுமின்றி அசைவ பொருளும் கூட.
உருளைக்கிழங்கு சிப்ஸ் நம்பவே முடியாது. உருளைக்கிழங்கு சிப்ஸில் எப்படி உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து நமக்கு அசைவமாகும் அப்படின்னு. உணவுப் பொருளை மேலும் நிறைய சிப்ஸில் குறிப்பாக பார்பிக்யூ ஃப்ளேவரில் சிக்கன் கொழுப்பு சேர்க்கப்பட்டிருக்கு. எனவே அடுத்த முறை பேக்கெட்டில் சிப்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த பேக்கெட்டோட பின்னாடி என்னென்ன பொருள் குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு சரி பாருங்க. இது உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல மெசேஜாக இருக்கும் நம்புகிறேன். மேலும் இது மாதிரி நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.